ஃபேன்ஸுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற படம் பொறிஞ்சி மரியம் ஜோஸ். மூணு நண்பர்களுக்கு இடையில் நடக்கிற கதை. மெச்சுவர்ட் காதல் கலந்த ஒரு ஆக்ஷன் படம். ஆனால் வளமையான ஆக்ஷன் படங்களை போல் இல்லாமல் இது ஒரு வித்தியாசமான காதல் கலந்த ஆக்ஷன் படம். 80களில் நடக்கிறது போல கதை. ஆரம்பத்திலே 20 வருஷம் பின்னால் போய் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். நம்ம படத்தோட நண்பன் பொறிஞ்சி, அவன் நண்பன் ஜோஸு. படத்தோட ஹீரோ பொறிஞ்சி, அவன் நண்பன் ஜோஸு, மரியம் மூணு பேரும் ஒரே கிளாஸில் படிக்கிறாங்க. அப்போது மரியத்துக்காக பொறிஞ்சி இன்னொரு பையனோட சண்டை பிடிக்கிறான். அந்த நேரம் கிளாஸுக்கு வர ஹெட்மாஸ்டர் பொறிஞ்சி மேலே பிழை இல்லைன்னு தெரிஞ்சும் அவன் ஜஸ்ட் ஒரு ஏழை வீட்டு பையன்ற காரணத்தால் சரமாரியாக அவனை தாக்குறாரு. இதனால் கோவப்படுற பொறிஞ்சி ஸ்கூல் படிப்பை கைவிட்டு வீட்டில் நிற்கிறான். அவனோட சேர்த்து நண்பன் நின்ற பிறகு நானும் ஸ்கூல் போக மாட்டேன்னு அவனோட உயிர் நண்பன் ஜோஸும் ஸ்கூல் படிப்பை விட்டுறான். இப்போ திரும்பவும் கதைக்கு வருவோம். படத்தோட ஆரம்பத்திலே ரெண்டு விலையுயர்ந்த சவப்பெட்டி நம்ம ஹீரோ பொறிஞ்சி வீட்டுக்கும் அவனோட நண்பன் ஜோஸ் வீட்டுக்கும் வருது. இதை யார் அனுப்பியிருப்பாங்கன்னு பார்த்தா அந்த ஊரில் உள்ள பெரிய மனுஷன், அப்புறம் முன்னாள் ரவுடின்னு பல பேர் இருக்க ஐபி வீட்டிலேருந்து இது வந்திருக்கு. ஆனால் அந்த ஐபியும் நம்ம பொறிஞ்சியும் கிட்டத்தட்ட அண்ணன் தம்பி மாதிரி பழகுறவங்க. அதாவது ஐபியோட ஒரு வலது கை மாதிரி தான் பொறிஞ்சி. இப்போது திரும்பவும் ஒரு சின்ன ப்ளஸ் பேக். ஐபியோட பேரன் பிரின்ஸுக்கு மரியம் மேலே ஒரு க்ரஸ்ஸு. அவன் கண்டிப்பாக ஒரு லவராக தான் இருக்கணும். இதை பார்த்துட்டு இருக்க மரியமோட நண்பன் ஜோஸு அவனை சரமாரியாக தாக்குறான். அடி வாங்கிட்டு போன பிரின்ஸு அதை போய் ஐபியோட ரெண்டு பசங்கள்கிட்டையும் சொல்கிறான். அப்புறமா அவங்க மூணு பேரும் வந்து ஜோஸை ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. அந்த நேரம் அங்கே வர நம்ம பொறிஞ்சி ஜோஸை அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றி விடுறான். ஆனாலும் பழி வாங்குற குணம் குறையாத பிரின்ஸு வெளியூர் ரவுடிகளை வச்சு நம்ம ஜோஸை கொலை பண்ணிடுறான். இப்போ ஒரு சின்ன ப்ளஸ் பேக். 20 வருஷத்துக்கு முன்னால் மரியம் பொறிஞ்சியோட வீட்டை விட்டு ஓட பார்க்குறா. பொறுத்துக்க முடியாத மரியத்தோட அப்பா அவங்க வீட்டு மாமரத்து மேலே ஏறி கழுத்தில் கைத்தை கட்டிட்டு நீ அவனோட போனால் நான் தொங்கிடுவேன்னு பாசாங்க போயிடாரு. அந்த நேரம் பார்த்து அவரே அறியாமல் அவர் காலில் எறும்பு கடிக்க அவர் கால் இடறி விழுந்து அப்படியே தூக்கில் தொங்கிடுறாரு. இதனால தான் அப்பா மேல உள்ள கோவத்தில் கிட்டத்தட்ட 35+ ஆகியும் மரியமும் ஜோஜும் இன்னும் கல்யாணமே பண்ணிக்கல. நம்ம பொறிஞ்சி மரியம் ரெண்டு பேருக்குள்ளேயும் அளவுக்கு அதிகமான காதல் இருந்தும் ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ணிக்காம வாழ்கிறாங்க. இப்போ ஜோசுண்ட பிரிவை தாங்க முடியாத பொறிஞ்சி அவனோட கல்லறையில் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே வர மரியம் அந்த பிரின்ஸ் உசுரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. சினங்கொண்ட சிங்கத்தை சீண்டி விட்டா அதுக்கு பிறகு அது சும்மா இருக்குமா? அதே நேரம் ஐபியோட ரெண்டு பசங்களும் பொறிஞ்சியையும் கொல்ல திட்டம் போடுறாங்க. ஆனால் அந்த ரவுடிகளை அடித்து விரட்டுற பொறிஞ்சி ஐபி அண்ணனோட முகத்துக்காக உங்கள் ரெண்டு பேரையும் விடுறேன்னு ஐபி அண்ணனோட ரெண்டு பசங்களையும் வீட்டுக்கு அனுப்புறாரு. அடுத்த நாள் திருவிழா ஊர்வலமும் வருது. அப்புறமா தன்னோட நண்பன் ஜோசு சாவுக்கு காரணமாக இருந்த பிரின்ஸை ஜோஜி கொலை பண்ணி பழித்திக்கிறாரு. அப்புறம் அந்த இடத்துக்கு வர ஐபி கிட்ட கூடாதெல்லாம் நடந்துருச்சு ஐபி என்ன, என்னை மன்னிச்சிருங்கன்னு ஜோஜி மன்னிப்பு கேட்குறாரு.
ஐபியும் நான் எதையுமே மனசில் வச்சுக்கிறடா, நம்ம நட்புக்கு பின்னால் இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி ஜோஜோட நல்லா பேசி அவனை கட்டி பிடிக்கிற மாதிரி வாளால் வெட்டி கொலை பண்ணிடுறாரு. அந்த நேரம் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து கூடி ஐபியை அடிக்க பார்க்குறாங்க. ஆனால் அந்த சமயத்துலையும் ஜோஜி ஐபியை ஒன்றும் செய்ய விடாமல் வீட்டுக்குள்ளே போக சொல்லிட்டு அங்கே நிற்கிற மரியம் தோளில் சாஞ்சி உசுர விடுறாரு. இதோட அந்த படமும் முடியுது. வழமை போலவே மலையாளம் சினிமாக்கே உரித்தான எளிமை இயற்கை தன்மையோடு கூடின ஒரு அழகான இன்னொரு படம். இந்த படத்தை பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் கருத்தை கமெண்ட் சொல்லுங்கள். படம் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.